Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact double eight zero seven nine eight four three four two.
Rummy கேம்ல விளையாடுறதெல்லாம் பாட்டுன்னு உங்களுக்கு தெரியும். கம்ப்யூட்டர் ஆப்பே தான் விளையாடும். அதுல அவ்வளோ காசு வருதுன்ற பட்சத்துல நீங்க ப்ரொமோஷன் பண்ணாம நீங்க சீட் ஆடலாமே. எத்தனை உயிர்கள் போயிருக்குன்னு பாருங்க. எல்லாமே தற்கொலை இல்லை, அது எல்லாமே கொலை. இந்த கொலையில இன்ஃபுளுசர்களுடைய கை இருக்கு.
அமலா சாஜின்றவங்க வந்து தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தா உங்களுக்கு ஃபிஃப்டி லேக்ஸ் கிடைக்கும், ஒன் லேக்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நம்புறாங்க. பீப்புள்ஸ் வந்து டார்கெட் பண்ணி பண்றாங்க.
பணத்தை தவிர வேற என்ன நோக்கம் இருக்க முடியும்? இப்போ இவ்வளோ பிரச்சனை ஆனதுக்கு அப்புறமா இன்ஸ்டா ஸ்டோரி ஹைலைட்ஸ்ல சின்னதா போட்டிருக்காங்க, I am not a trading expert, நீங்க வந்து வேணும்னா உங்க இதை பார்த்து. அப்ப நீங்க போட்டிருக்கவே கூடாது. நீங்க வந்து கூவி கூவி இங்க மருந்து வித்துக்கிட்டு இருக்கீங்க. இப்ப நிச்சயமா அதை எங்களால் ஏத்துக்கவே முடியாது.
நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸ்க்கு வந்து இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணா இதனால வந்து அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும் அப்படின்றது தெரிஞ்சேதான் அவங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க.
நிச்சயமா தெரியாம எப்படி இருக்கும்? அவங்க தெரியாத இன்னசென்ட்டா இருந்தா அவங்களும் அந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணணும்ல. அவங்க அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ண மாட்டாங்களே.
ஆனா மக்கள் நம்பி தானே சார் அந்த ப்ராடக்ட்டை வாங்குறாங்க.
ஆமா, அதுதான் பிரச்சனையா இருக்கீங்க. நான் யூஸ் பண்றேன்னு சொல்றாங்க, அதுதாங்க பிரச்சனை.
இன்ஸ்டாகிராம்ல மட்டும் தான் இந்த மாதிரி ஸ்கேமர்ஸ் நடக்குதா?
சமூக வலைதளங்கள் எல்லா இடத்துலையுமே நடக்குது. இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் மட்டும் டார்கெட் பண்ணல. ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சருக்கு எதிரான ஒரு நபரா என்னை கட்டமைக்கிறாங்க. என்னுடைய நோக்கம் அது இல்லை. உண்மையான எதிரி யாருன்னா கார்பரேட். கார்பரேட் வந்து எதிரினா இன்ஃப்ளூயன்சர்ஸ் துரோகி. இந்த துரோகி நம்ம கூடவே இருக்காங்க.
இப்போ இன்ஃப்ளூயன்சர் பொறுத்த வரைக்கும் வந்து நீங்க வாங்கலைன்னா வேற ஒருத்தவங்க வாங்குவாங்க அந்த ஒரு தாட்டை தானே போயிட்டு இருக்காங்க சார்.
இப்போ என்னை எதிர்த்து இன்ஃப்ளூயன்சர்ஸ்னால கருத்து பேச முடியல. ஏன்னா திருடனுக்கு தேள் குத்துன மாதிரி அமைதியா இருக்காங்க. ஏன்னா அவங்க செஞ்சிருக்கிறது தப்பு. இதுக்கு ஒரு சொல்யூஷன் என்கிட்ட இருக்கு. நம்ம திருடுறோம் தெரிஞ்சு தான் திருடுறாங்க அவங்க. அவங்க இன்னசென்ட்டெல்லாம் இருக்க முடியாது. நம்ம என்ன பண்ணணும்னா, நீ கமெண்ட்ஸ் தான் டர்ன் ஆஃப் பண்ண முடியும். ஷேர் பட்டன் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஷேர் பட்டனை தொட்டு ஸ்டோரி போட்டுருணும். ஸ்டோரி போட்டு ரிப்போர்ட் this ஐடின்னு போட்டுரும். ஒரு நாளைக்கு முந்நூறு நானூறு ரிப்போர்ட்ஸ் போகட்டும்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது advocate Vishal Gowtham அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரீசெண்டாக வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து இன்ஃப்ளூயன்ஸ்ன்ற பேர்ல வந்து நிறைய மோசடிகள் வந்து நடக்குது. எதனால வந்து மக்கள் அந்த மாதிரி மோசடிகளை ஏமாறுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
முக்கியமான காரணம் என்னென்னா, இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து நம்ம யாருன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அவங்க நம்மளை மாதிரி சாமானிய மனிதர்களாக இருந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு குறிப்பிட்ட நாள்களுக்கு அப்புறமா வளர்ந்தவங்க. அவங்க உள்ளே வரும்போது ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக வராங்க. எல்லா இன்ஃப்ளூயன்சருமே கண்டென்ட் கிரியேட்டராக இருந்து தான் வந்திருப்பாங்க கண்டிப்பாக. ஆனால் எல்லா கண்டென்ட் கிரியேட்டரும் இன்ஃப்ளூயன்சராக மாற மாட்டாங்க. அப்படி அவங்க கண்டென்ட் போடும்போது ஒரு நம்பிக்கையான கண்டென்ட், ஒரு எங்கேஜிங்கான கண்டென்ட், ஒரு நல்லா டான்ஸ் ஆடுறாங்க, நல்லா பாட்டு பாடுறாங்கன்னு மக்கள் அவங்கள நம்பி ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் என்ன ஆகுது, பிளைண்டாக நம்ப ஆரம்பிக்கிறாங்க மக்கள். அவங்களுக்கு மக்கள் பிளைண்டாக நம்மளை நம்ப ஆரம்பிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஆஃப் ஃபாலோவர்ஸ், ஒரு ஐம்பது கே இல்லை ஒரு நூறு கே ஃபாலோவர்ஸ் வந்ததுக்கப்புறமா அப்போ இந்த பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி இதுலேருந்து நம்ம எப்படி சம்பாதிக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க. அப்போ அந்த யோசனை அவங்க என்னவா நினைக்க வைக்குதுன்னா, அப்போ இந்த மக்கள் எல்லாம் ஆட்டு மந்தையாக பயன்படுத்தலாம்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு கம்பெனி கிட்ட இருந்து, கார்பரேட்டு கிட்ட இருந்து ஒரு ப்ராடக்டை வாங்குறாங்க. வாங்குறாங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னா அந்த ப்ராடக்ட்டை இவங்க விளம்பரப்படுத்துகிறாங்க. ஒரு விளம்பரதாரர் மாதிரி ஒரு கை மாற்றி விட்ற ஆள் மாதிரி இவங்க இன்ஃப்ளூயன்சர் செயல்படுற ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு என்ன புரிதல் இல்லைன்னா, அவங்க நம்மளை ஏமாத்துறாங்கன்ற அந்த புரிதல் இல்லாமல் மக்கள் தொடர்ந்து ஏமாந்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும் என்னன்னா, இப்போ மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு அடைய ஆரம்பிச்சிருக்காங்க. இன்ஃப்ளூயன்சர்ஸ் நம்மளை ஏமாத்துறாங்கன்ற அந்த தெளிவு மக்களுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு.
ஆனா அது ஒரு ஸ்கேமர் அப்படின்றது தெரிஞ்சும் வந்து மக்கள் அதை யூஸ் பண்ணிட்டு தானே இருக்காங்க. இப்போ ரம்மியா இருக்கட்டும், அதே மாதிரி சில ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், அதனால வந்து நம்மளுக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்றது தெரிஞ்சும் வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு தானே சார் இருக்காங்க.
அதுதான் ஆசை வார்த்தைகள், அவங்க கூறுற அந்த ஆசை வார்த்தைகள், மிஸ்லீட் பண்ணுற அந்த டேர்ம்ஸ். இப்போது அந்த ரம்மி ஆப் எல்லாமே தப்புன்றது எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை எப்படி சொல்லி ப்ரமோட் பண்ணுவாங்கன்னா, இந்த ஆப்பை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதில் மணி இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஃபைவ் ம அஞ்சு மடங்கு வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும், அப்போ உட்காந்த இடத்துலேருந்து நம்ம சம்பாதிக்கலாம், ஒரு நாளைக்கு இருபது நிமிஷம் இன்வெஸ்ட் பண்ணால் போதும், நமக்கு நிறைய ப்ராஃபிட் வருது இப்படின்றத பேசுகிறாங்க. இப்போ இதை வந்து என்னால் பிரித்து பார்க்க முடியும், அவங்க பொய் சொல்கிறாங்கன்றது என்னால் பிரித்து பார்க்க முடியும். எல்லாராலையும் இதை செய்ய முடியுமானா சந்தேகம். இப்போ குழந்தைங்கெல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, பதினாறு பதினேழு வயசு டீனேஜ் பசங்கள்லாம் இன்றைக்கி ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ அவங்களுக்குலாம் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான் கடவுள் மாதிரி பார்க்குறாங்க. இப்போ அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அது நூறு சதவீதம் உண்மைன்ற மாதிரி அவங்கள எதிர்த்து வீட்டில் இருக்க அப்பா அம்மா கிட்டலாம் சண்டை போடுறாங்க, போலீஸ்காரங்க கிட்டலாம் சண்டை போடுறாங்க. ஒருத்தரை பார்த்துட்டு இப்போ இன்னைக்கு சின்ன பசங்கள்லாம் வண்டி வேகமாக ஓட்டுறாங்க, இப்போ அவரை வந்து மானசீக குருவாக ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ அந்த குழந்தைகள் ஈஸியாக மேனிப்புலேட் ஆகிறாங்க. அப்போ எல்லாராலையுமே ஒரு கருத்து சமூக வலைதளத்தில் ஒரு விளம்பரம் ஒன்று நடக்குதுன்னா, ஒன்று பண்ணுறாங்கன்னா அதை எல்லாராலையுமே பிரித்து பார்க்க முடியாது. ஏன்னா இந்த சமூகம் இதுக்கு எப்பொழுது இருந்தோ பழக்கப்பட்டிருக்கு. இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நாள் நடக்கிற அந்த மேனிப்புலேஷன் நடக்கலைன்னா இன்னைக்கு இங்கே சிஸ்டம்லாம் எங்கேயோ எப்பயோ மாறி இருக்கணும். அப்போது இந்த சமூகத்தில் இருக்க எல்லா மக்களுமே மேனிப்புலேட்டுன்ற அந்த வார்த்தைக்கு பழக்கப்பட்டிருக்காங்க.
இன்ஸ்டாகிராம்ல மட்டும் தான் இந்த மாதிரி ஸ்கேமர்ஸ் நடக்குதா சார்?
இல்லை இன்ஸ்டாகிராமில் நடக்குது, யூடியூப்ல நடக்குது, ஃபேஸ்புக்கில் நடக்குது, சமூக வலைதளங்கள் எல்லா இடத்துலையுமே நடக்குது. இப்போது பிரச்சனை என்னன்னா, நம்ம இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸை மட்டும் டார்கெட் பண்ணலை. இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சராக இருந்தாலும் சரி, இல்லை யூடியூப்ல நீங்கள் வீடியோ போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்பிச்சு scam பண்ணுற குரூப்பாக இருந்தாலும் சரி, எல்லாரையுமே தான் ஒட்டுமொத்தமாக எதிர்க்கிறோம். அப்புறம் இன்னொரு விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இப்போ நான் பேசுகிற இந்த கருத்து எல்லாமே ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சருக்கு எதிரான ஒரு நபராக என்னை கட்டமைக்கிறாங்க. என்னுடைய நோக்கம் அது இல்லை. என்னுடைய உண்மையான எதிரி யாருன்னா கார்பரேட். கார்பரேட் என்னுடைய உண்மையான எதிரி. ஏன்னா அவங்க தான் மக்களுக்கு தேவையில்லாத ப்ராடக்டை லாப நோக்கத்தில் மக்களை அழிக்கக்கூடிய எண்ணத்தில் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் யாருன்னா, கார்பரேட் வந்து எதிரினா இன்ஃப்ளூயன்சர்ஸ் துரோகி. இந்த துரோகி நம்ம கூடவே இருக்காங்க. நம்ம கூடவே இருந்துக்கிட்டு இப்போ ப்ரொமோஷன் பண்ணுற எல்லா இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கும் தெரியும் ரம்மியினால இத்தனை பேர் சாவறாங்க, ட்ரேடிங் பண்ணால் ஒன்றும் நடக்காதுன்னு தெரியும், ரம்மி கேமில் விளையாடுறதெல்லாம் பாட்டுன்னு அவங்களுக்கு தெரியும். அதாவது அந்த கம்ப்யூட்டர் ஆப்பே தான் விளையாடும். ஆனால் ரியல் பிளேயர்ஸ் இருக்குது, இத்தனை லட்சம் ரியல் பிளேயர்ஸ் இருக்காங்க, இது ட்ரஸ்டபுளான app, twenty four into seven customer service இருக்குன்றாங்க. என்னுடைய டவுட் என்னன்னா, அதில் அவ்வளோ காசு வருதுன்ற பட்சத்தில் நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணாமல் நீங்கள் சீட் ஆடலாமே. இப்போ அதை செய்ய மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியும். ஆனால் மக்களை வந்து ஏமாற்ற ஆரம்பிப்பாங்க. அப்போ இந்த இடத்துல தான் அந்த தப்பை செய்கிறது இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சராக இருந்தாலும் நம்ம கேள்வி கேட்கணும், இல்லை யூடியூப் செலிபிரிட்டியாக இருந்தாலும் கேள்வி கேட்கணும், இல்லை வாட்ஸ்அப்பில் பொய் செய்தியை பரப்புகிற குரூப்பாக இருந்தாலும் கேள்வி கேட்கணும். இன்னொரு படி மேலே என்னன்னா, சினிமா நடிகர் நடிகை அவங்க எவ்வளோ பெரிய உச்ச நட்சத்திரமாக வேணா இருக்கலாம், அவங்க சீட்டாடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா அப்போ அவங்களே எதிர்த்து கேள்வி கேட்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாருமே ஐபிஎல்னு ஒரு கேம் நடக்கும், கேமுக்கு நடுவில் கிரிக்கெட் பிளேயர்ஸ் எவ்வளோ ரன் அடிக்கிறாங்கன்றதுலாம் அங்கே பிரச்சனையே இல்லை. எந்த கிரிக்கெட் நடிகர் எத்தனை விளம்பரம் நடிக்கிறாருன்றது அங்கே பிரச்சனை. ஒருத்தர் வாங்கி சாராயம் வாங்கி குடிங்கன்னுவார், ஒருத்தர் சீட்டு விளையாடுங்கன்னுவார், ஒருத்தர் பெட்டிங் ஆடுன்னுவார். இப்போ இதையெல்லாம் பார்த்து பார்த்து இந்த மக்கள் மேனிப்புலேட் ஆகிக்கிட்டே இருக்காங்க திருப்பி திருப்பி.
சரி, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து அமலா சாஜின்றவங்க வந்து தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தா உங்களுக்கு ஃபிஃப்டி லேக்ஸ் கிடைக்கும், ஒன் லேக்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நம்புறாங்க. ஸோ எதனால அவங்களுக்கு பணம் தேவைன்றதுனால அப்படி பண்ணுறாங்களா, இல்லை இந்த மாதிரி ஃபினான்ஷியலாக இருக்கிற டார்கெட்டாக அவங்க பீப்புள்ஸ் வந்து டார்கெட் பண்ணி பண்ணுறாங்களா?
பணம் அவங்களுக்கு தேவை. அந்த காரணத்துக்காக தான் மக்கள் ஏமாந்தாங்கன்னா அதை பற்றி அவங்களுக்கு கவலையே இல்லை. ஏன்னா ஒரு குற்றவாளிக்கு வந்து ஒரு முறை ரெண்டு முறை மன்னிப்பு தரலாம். ஒரு முறை தெரியாமல் பண்ணிட்டு இருப்பான்ப்பா அந்த பையன், ஒரு முறை அந்த பொண்ணு தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு பணத்தை தவிர வேற என்ன நோக்கம் இருக்க முடியும்? இப்போ இவ்வளோ பிரச்சனை ஆனதுக்கப்புறமா இன்ஸ்டா ஸ்டோரி ஹைலைட்ஸில் சின்னதாக போட்டிருக்காங்க, I am not a trading expert, நீங்கள் வந்து வேணும்னா உங்க இதை பார்த்து. அப்போ நீங்கள் போட்டிருக்கவே கூடாது. இப்போ நீங்கள் ட்ரேடிங் படிக்கலன்ற பட்சத்தில் நீங்கள் அந்த விஷயத்தை ப்ரொமோட் பண்ணவே கூடாது. என்னுடைய சஜஷன் என்னன்னா, நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணால் எங்கள் இடத்துல எடுத்துகிட்டு வாங்க. மேக்கப் ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வரீங்கன்னா தாராளமாக நான் வாங்க தயார். நாளையிலேருந்து ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்சர் மேக்கப் ப்ராடக்ட் வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்கன்னா நான் வாங்கிக்கிறேன். ட்ரேடிங் பண்ணணுமா நான் பண்ண தயார். சீட்டு விளாடணுமா இன்னிலேருந்தே கூட நான் சீட்டு விளாடுறேன். என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்கள் எடுத்துகிட்டு வர ஆப்பை நீங்கள் பயன்படுத்துங்க, உங்கள் அப்பா அம்மா கிட்ட கொடுங்க, உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகிட்ட கொடுங்க, உங்கள் அப்பா அம்மா சீட்டு விளாடட்டும், உங்கள் வீட்டில் இருக்க குழந்தை ட்ரேடிங் பண்ணட்டும், நீங்கள் ஃபேஸ் க்ரீமை போடுங்க, இதையெல்லாம் ஒரு மாதம் பண்ணிவிட்டு எங்கள்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுங்க. அப்போ நாங்கள் அந்த ப்ராடக்ட்டை நம்புகிறோம். இல்லை நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை யூஸே பண்ண மாட்டீங்க, நீங்கள் உஷாராக உங்களுக்கு ஃபேஸ் க்ரீம் வேணும்னா டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போவீங்க, ஆனால் மக்கள் வந்து டாக்டர் கிட்ட பார்த்துடக்கூடாது அப்படின்ட்டு நீங்கள் அந்த இந்த ஃபேக்கான சித்த வைத்தியர்லாம் என்ன என்ன வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கூவி கூவி இங்கே மருந்து விற்றுக்கிட்டு இருக்கீங்க, இங்கே வந்து ஃபேஸ் க்ரீமை விற்றுக்கிட்டு இருக்கீங்கன்னா இப்போ நிச்சயமாக அதை எங்களால் ஏற்றுக்கவே முடியாது.
இப்போ நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸ்க்கு வந்து இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணால் இதனால வந்து அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும் அப்படின்றது தெரிஞ்சே தான் அவங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா தெரியாமல் எப்படி இருக்கும்? தெரிஞ்சு தெரியாமல் இருந்திருந்தா அவங்களும் அதை யூஸ் பண்ணியிருக்கணும்ல. இப்போ அந்த கம்பெனிக்காரன் சொல்கிறான், இதை போட்டிங்கன்னா இவ்வளோ ஃபேர்னஸ் வந்துடும், இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்குது, இது நேச்சுரல் ப்ராடக்ட்னு. அவங்க தெரியாத இன்னசென்ட்டாக இருந்தால் அவங்களும் அந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணணும்ல. அவங்க அந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ண மாட்டாங்களே.
ஆனா மக்கள் நம்பி தானே சார் அந்த ப்ராடக்டை வாங்குறாங்க.
ஆமாம், அதுதான் பிரச்சனையாக இருக்கீங்க. நான் யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, அதுதான் அங்கே பிரச்சனை. இது வந்து மிஸ்லீடிங் ஆட்ஸ்ன்னு சொல்லி வரும். இப்போ கவர்மெண்ட்டே இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஒரு விளம்பரம் ஒன்று வருதுன்னா அது அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிஸாக இருக்கக்கூடாது, மிஸ்லீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட்டே சொல்லுது. இப்போ இந்த மிஸ்லீட் பண்ணுற ஆட்னால தான் இங்கே பிரச்சனை. இப்போ இந்த இன்ஃப்ளூயன்சஸ் மட்டும் இந்த பிரச்சனை இல்லை. கொஞ்ச நாளுக்கு முன்னே நம்மலாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது ஒரு விளம்பரத்தை ஒன்று பார்த்துருப்போம். ஒரு பர்ஃப்யூம் இருக்கும், அந்த பர்ஃப்யூம் அடிச்சோடனே பெண்கள்லாம் வருவாங்கன்ட்டு. அப்போ இது மிஸ்லீட் பண்ணுற ஆட். ஒரு பர்ஃப்யூம் அடித்தா பெண்கள் வர மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம நிச்சயமாக அட்ரஸ் பண்ணணும். அவங்க உண்மையாலே அந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க உண்மையாலே அதனால பலன் அடைஞ்சிருக்காங்கன்னா ஒரு விஷயத்தை ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
இல்லைன்ற பட்சத்தில் அந்த ப்ராடக்ட் அத்தன்டிக்கான ப்ராடக்ட்டா, அதுக்கு இங்கே லீகலாக லைசன்ஸ் இருக்கா, இல்லை ப்ளே ஸ்டோரில் நீங்கள் ப்ரொமோட் பண்ணுற ஆப்புக்கு ப்ளே ஸ்டோரில் இடம் இருக்கான்றதெல்லாம் நம்ம பார்க்கணும். இங்கே
நீங்க பார்த்ததுல எந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து இப்போ மக்கள் யூஸ் பண்ணா இதனால வந்து மக்களுக்கு பாதிப்பு வரும் தெரிஞ்சும் சில மக்கள்ஸ் வந்து யூஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
மக்கள் இதை ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா, என்னதான் இன்ஃப்ளூயன்சர் இந்த ப்ராடக்டை நம்ம இடத்துல எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாலும் நம்ம எல்லாருக்குமே சின்ன வயசுல சொல்லி கொடுத்து வளர்க்கப்பட்டிருக்கோம், சீட்டு விளையாடக்கூடாது, சூதாடக்கூடாது. நம்ம அப்பா அம்மா சொன்ன வார்த்தையை தான் நம்ம திருப்பி திருப்பி கேட்கணும். கண்டவன் காசை வாங்கிட்டு நாலு விஷயத்த பேச தான் செய்வான், அதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு ரம்மியால் எத்தனை உயிர்கள் போயிருக்குன்னு பாருங்க, எத்தனை பேர் அவங்களுடைய உயிரை அவங்களே எடுத்திருக்காங்க. இதில் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், அது எல்லாமே தற்கொலை இல்லை, அது எல்லாமே கொலை. அந்த கொலையில் நான் நிச்சயமாக சொல்வேன் இன்ஃப்ளூயன்சர்களுடைய கை இருக்குது. ஏன்னா இன்னைக்கு ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஒரு விஷயத்த பேசுகிறாருன்னு வைங்க, நான் சின்ன வயசில் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இவ்வளோ ஃபாலோவர்ஸ் எனக்கு வந்துச்சு, நான் இந்த இடத்துல வந்து நின்று இருக்கேன்னு. இப்போ நம்ம கேட்போம், இதெல்லாம் எதுக்குப்பா தேவையில்லாமல் மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குறேன்னு. அதுக்கு அவங்க ஒரு பதிலை சொல்லுவாங்க, இல்லை நான் பேசுகிற இந்த ஒரு வார்த்தை உலகத்தில் இருக்க ஏதோ ஒரு மூலையில் இருக்க ஏதோ ஒரு நபருக்கு உதவி செய்யும். அப்போ நீ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அதே ஒரு விஷயமும் உலகத்தில் ஏதோ ஒரு நப மூலையில் இருக்க ஏதோ ஒரு நபரை பாதிக்க போகுது. அப்போ இந்த மாதிரி எத்தனை பேர் உங்களால் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்றதை பார்க்கணும். இப்போ இந்த மாதிரியான ரம்மி கேம்ஸும் ட்ரேடிங் ஆப்ஸும் ரொம்ப மோசமாக மக்களை பாதிச்சுக்கிட்டு இருக்கு.
சரி, இப்போ கொக்கோ கோலா அப்படின்ற ஒரு பிராண்ட் வந்து அதை அது அதை நம்ம குடிச்சாலே அது நம்மளுக்கு தீங்கு விளைவிக்கும்ன்றது மக்களுக்கு தெரியுது. ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அதோட பிராண்ட் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஆனா இப்போ வந்து எல்லாருமே அந்த கொக்கோ கோலா, ஸ்ப்ரைட் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இப்போ என்னன்னா, இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டீவியேஷன்ஸ் இருக்குது. இப்போ என்னென்னா, அது ஒரு குறிப்பிட்ட டைமுக்கான புரட்சியாக ஒன்று நடக்கும். இப்போ ஒரு நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா திரையில் ஒரு விஷயத்த பேசுவார், தரையில் வேற ஒன்று செய்வார். இப்போ திரையில் பேசும்போது அதுக்கான எஃபெக்ட் கொஞ்ச நாள் இருக்கும், தரையில் வந்து அதுக்கான விளம்பரத்தினாலையும் நடிப்பார் அதே நடிகர். அப்போ அந்த இடத்துல மக்கள் வந்து திருப்பி மேனிப்புலேட் செய்யப்படுறாங்க, திருப்பி இதை பண்ண மாற்ற ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து விளம்பரங்கள், அவங்க எடுத்துகிட்டு வர விளம்பரங்களும் இங்கே பெரிய ஃபேக்டரை ப்ளே பண்ணுது. கவர்மெண்ட் உள்ளே கொடுக்குற அப்ரூவலு, அந்த ஃபேக்ட்ரிஸுக்கு இங்கே இருக்கக்கூடிய அந்த லீகாலிட்டி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய சேல்ஸை இங்கே இம்ப்ரூவ் பண்ணுது. இப்போ இதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது.
இந்த மாதிரி ஸ்கேம்ல வந்து மக்கள் ஏமாறாம இருக்கிறதுக்கு என்ன விஷயங்கள் செய்யலாம்?
மக்கள் என்ன செய்யலாம்னா, இப்போது யார் என்ன வேணால் சொல்லலாம். இப்போ இந்த நாடு எப்படியாப்பட்ட நாடுன்னு யார் எந்த முத்திரையை வேணால் கொத்தலாம். ஆனால் ஒரு விஷயத்தில் மக்கள் உறுதியாக இருக்கணும். இந்த நாடு ஒரு ஜனநாயக நாடு, இங்கே மக்கள்கிட்ட தான் சக்தி இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. யாரை எந்த இடத்துல உட்கார வைக்கலான்ற சக்தி மக்களிடத்துல இருக்குது. அது அரசியல்வாதியாக இருக்கலாம், நடிகராக இருக்கலாம், கிரிக்கெட் பிளேயர்ஸாக இருக்கலாம், இல்லை இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸாக கூட இருக்கலாம். அவங்கள ஒரு இடத்துக்கு கொண்டு போய் உட்கார வைக்கிற சக்தி மக்களிடத்துல இருக்கு. மக்கள் குறிப்பாக அந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் இந்த பிரச்சனையை எப்படி அணுகலாம்னா, ரெண்டு வகையாக பிரிச்சுக்கணும். சோஷியல் மீடியாவில் இருக்க மக்களை ரெண்டு வகையாக பிரிச்சுக்கணும். ஒரு சைடு கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், இன்னொரு சைடு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ். ரெண்டு சைடாக பிரிச்சுக்கணும். கண்டென்ட் கிரியேட்டரை அவங்க போடுற கண்டென்ட்டின் அடிப்படையில் பியூராக ஃபாலோ பண்ணணும். ஒரு பொண்ணு இருக்காங்கன்னா அவங்கள அப்ஜெக்டிஃபைவாக பார்த்து அவங்க என்ன கண்டென்ட் போடுறாங்கன்னா பார்க்காம ஃபாலோ பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோம்னா மக்களாகிய நம்ம மேலே மாரல் அண்ட் எத்திக்ஸ் சரியா இல்லைன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி கண்டென்ட் கிரியேட்டர்ஸை ஃபாலோ பண்ணணும். இன்னொன்று இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொன்ன பாருங்க. இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்றவங்க யாருன்னா, ஒரு ப்ராடக்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகிறவங்க. இதில் பிரச்சனை என்ன இருக்குன்னா, அவங்க உள்ளே வரும்போதே பியூரான ஒரு இன்ஃப்ளூயன்சராக தான் வரணும். ஜீரோ ஃபாலோவர்ஸ் இருக்கும் போதே நான் இன்ஃப்ளூயன்சர், ஐ மீன் இன்ஃப்ளூயன்சர் அப்படின்ற டேக்லைனோட எந்த இன்ஃப்ளூயன்சர் வந்தாலும் நான் ஃபாலோ பண்ண தயார். ஏன்னா நான் அதுக்காக ப்ரிப்பேர் ஆகிடுவேன். இவங்க விளம்பர கம்பெனி மாதிரி இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகிறாங்க, சரியா இருக்கா இல்லையான்றதை நம்ம பார்த்துட்டு தான் வாங்கணும்னு நான் மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிடுவேன். Content creators come influencer. கொஞ்ச நாள் நான் கண்டென்ட் கிரியேட்டராக இருப்பேன். நீங்கள் என்னை நம்பி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுன்னா டக்குன்னு என்னோட பயோவில் மாற்றி டிஎம் ஃபார் கொலாபரேஷன் போடுற ஆட்களை தான் மக்கள் நம்பக்கூடாது.
இப்போ இவ்வளோ அவேர்னஸ் இருந்தும் வந்து மக்கள் மாறுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மாற்றம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க நகரும். இப்போ ஒரு பெரிய இருள் ஒன்று இருக்குன்னா ஒரு பெரிய காட்டு தீ தான் வந்து அதை மாற்றணும்னுலாம் இல்லை. ஒரு சின்ன தீப்பொறியோ இல்லை ஒரு சின்ன தீக்குச்சோ வந்தால் அந்த இருள் கொஞ்சம் கொஞ்சமாக அணைய கொஞ்சம் கொஞ்சமாக அது மறைய ஆரம்பிக்கும். இப்போ அந்த மாதிரி இப்போ நான் ஒரு சின்ன ஒரு தீக்குச்சியாக இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி மக்கள் என்னை பார்த்து இப்போ இந்த பையன் பேசுகிறான், அப்போ நம்மளும் பேசணும், இப்போ நம்மளும் இதுக்காக குரல் ஒசத்தணுன்ற மாதிரி மக்கள் பேச ஆரம்பிச்சாங்கன்னா இப்போ புரட்சின்றது நிச்சயமாக இது ஒரு சைக்கிளாக நடக்கும். ஏன்னா இப்போ நான் பேசுனதுக்கு எங்கள் ஃபேமிலியில் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் தேவையில்லாத வேலை, எதுக்கு போய் பேசிக்கிட்டு இருக்க, அவங்களாம் இன்ஸ்டாகிராமில் எவ்வளோ பெரிய ஆள், அவங்களாம் நினச்சா உன்னை என்ன வேணால் பண்ணலாம், இப்போ ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டருக்கு என்ன ஆச்சு பார்த்தியா, உனக்கு எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு நம்ம எவ்வளோ நாள் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? இப்போ எத்தனை அந்த செய்தியை படிக்கும் போதெல்லாம் நமக்கு நம்ம வீட்டில் ஒரு குழந்தைக்கு அந்த மாதிரி ஆனால் நம்ம சும்மா இருப்போமா? அப்போ எவ்வளோ நாள் இந்த சமூகத்தில் நம்ம கண்டும் கண்டுக்காமல் போக முடியும்? அப்போ ஒரு நேரத்தில் இப்போ நான் வெடிக்க வேண்டியதாக போச்சு. இந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு டைமில் ஒரு ப்ரெஷர் கண்டிப்பாக கூடும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாற்றம்ன்றது நகர தான் போகுது. திருப்பி நம்ம வந்து மக்களை குறை சொல்லவே முடியாது. இவ்வளோ பண்ணாலும் மக்கள் தெரிஞ்சிட போகிறாங்களா, மக்கள் சரியா இல்லை அதனால தான் இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்னு அதை நியாயப்படுத்தவே முடியாது. ஏன்னா ஏமாறுறது யாருன்னா மக்கள் தான். எண்ட் ஆஃப் the டே ஏமாறுறாங்க. அதுக்கு அதுக்கு பல காரணம் இருக்குது. மக்களுக்கு போதிய படிப்பறிவு இல்லை, மக்கள் தொடர்ந்து மேனிப்புலேட் செய்யப்படுறாங்க, இங்கே இருக்க அரசியல் சூழ்நிலை இருக்குது, அது பெரிய அரசியல், அது ஒன்று. அப்போ மக்கள் நம்ம இந்த இடத்துல குறை சொல்லவே முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நகரும்.
இப்போ இன்ஃப்ளூயன்சர் பொறுத்த வரைக்கும் வந்து நீங்க வாங்கலைன்னா வேற ஒருத்தவங்க வாங்குவாங்க அந்த ஒரு தாட்டு தானே போயிட்டு இருக்காங்க சார். அப்போ அது எப்படி நம்ம வந்து ஸ்டாப் பண்றது அந்த மாதிரி விஷயம்?
அதுதான் இப்போ என்னன்னா இன்ஃப்ளூயன்சர் இப்போ நான் பேசுகிறேன்னு வைங்களேன், இப்போ இப்போ இந்த விஷயம் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் நான் பேசின விஷயம் ட்ரெண்ட் ஆனதால் இப்போ என்னை எதுவுமே பண்ண முடியாத நிலமையில ஒரு நிர்பந்தத்தில் இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் இருக்காங்க. ஆனால் என் என் மேலே மிக கடுப்பில் இருக்காங்க, ரொம்ப கோபமாக இருக்காங்க என் மேலே. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நான் இந்த பேசும்போது எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ஃபாலோவர்ஸ் தான் இருந்தாங்க. இப்போ எனக்கு திடீர்னு இருபத்தி ரெண்டாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்க. இப்போ என்னை எதிர்த்து இன்ஃப்ளூயன்சர்ஸ்ங்களால் கருத்து பேச முடியல. ஏன்னா திருடனுக்கு தேள் குத்துன மாதிரி அமைதியாக இருக்காங்க. ஏன்னா அவங்க செஞ்சிருக்கிறது தப்பு, பாதிக்கப்பட்டவன் சவுண்டாக தான் பேசுவான். அப்போ அந்த நிலைமையில இருக்காங்க. இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸை வந்து நம்ம இதில் எப்படி ஹேண்டில் பண்ணலாம், இப்போ இதிலிருந்து நம்ம எப்படி, இப்போ என்ன சொன்னீங்க, நீங்கள் வாங்கலைனாலும் வேற ஒருத்தங்க இதை வாங்க போகிறாங்கன்ற மைண்ட் செட்டுக்கு இன்ஃப்ளூயன்சர்ஸ் நகர்றாங்க. இப்போ இதுவே நான் இந்த ஷோவில் பேசாமல் ட்ரெண்ட் ஆகாமல் நார்மலாக அவங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன்னா அன்ஃபாலோ பண்ணிட்டு கிளம்புன்னுவாங்க.
அப்படின்ற ஒரு வார்த்தை பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு இது ஒரு பெரிய டாக்காக மாறினதுக்கு அப்புறமா அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. இதுக்கு ஒரு சொல்யூஷன் என்கிட்ட இருக்குது. அவங்க என்ன ப்ராடக்ட் வேணால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரட்டும். நல்லா பாருங்கள், நிறைய சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஒரு ப்ரா ப்ராடக்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்னா கமெண்ட்டை டேர்ன் ஆஃப் பண்ணுவாங்க. ஏன்னா கமெண்ட்ஸ் ஆனில் இருந்துச்சுன்னா நம்ம பேச ஆரம்பிச்சிடும். நம்ம பேசினோம்னா அந்த ப்ராடக்ட்டுக்கான வேல்யூ குறைஞ்சிரும் அப்படின்றதுல அவங்க கான்ஷியஸாக இருக்காங்க. அவங்க எப்படி இன்னசென்ட்டாக இருக்க முடியும்? அப்போ நம்ம திருடுறோம் தெரிஞ்சு தான் திருடுறாங்க அவங்க. அவங்க இன்னசென்ட்டாலாம் இருக்க முடியாது. அப்போ மக்கள் நம்ம என்ன பண்ணணும்னா, நீ கமெண்ட்ஸை தான் டேர்ன் ஆஃப் பண்ண முடியும். ஷேர் பட்டனெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஷேர் பட்டனை தொட்டு ஸ்டோரி போட்டுடணும். ஸ்டோரி போட்டு ரிப்போர்ட் this ஐடின்னு போட்டுரும். ஒரு நாளைக்கு முந்நூறு நானூறு ஐடி ரிப்போர்ட் அடிப்போம். முந்நூறு நானூறு ரிப்போர்ட்ஸ் போகட்டும், ஒரு பத்து பேர் இன்ஃப்ளூயன்சஸ் காலி ஆகட்டும். அதுக்கப்புறம் இன்ஃப்ளூயன்ஸுக்கு பயம் வரும். நம்ம இவ்வளோ நாள் சொல்லி பார்த்தோம், பண்ணாதீங்க, போகாதீங்க, வேணாங்க, நீங்கள் திருந்துங்கன்னு. திருந்த மாட்டேன்றவங்கள என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்து தான் நீங்கள் எந்த படிக்கட்டில் ஏறுனீங்களோ அதே படிக்கட்டில் உங்களை இறக்கி விடப்படும்ன்றத அவங்களுக்கு நம்ம ஒரு எச்சரிக்கையாக சொல்ல வேண்டியது இருக்குது.
நீங்க இந்த மாதிரி ஏதாவது ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு உண்டாகி?
இல்லை, நான் நேரடியாக எதுலேயுமே பாதிக்கலை. ஆனால் எனக்கு என்னென்னா, நான் பாதிக்கப்பட்டிருப்பேன். எங்கள் அப்பா அம்மா வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ட்ரேடிங் ஆமேடா, ஏதோ ஒன்று இருக்காமே, நீ இதை ஃபோனே நோண்டிக்கிட்டு இருக்கியே, அதில் ஏதோ போய் காசு கட்டேன் அப்படின்றாங்க. ஏன்னா இப்போ எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியல. இப்போ நான் காலேஜ் போகிறேன், ஒரு விஷயம் பார்க்குறேன், இதெல்லாம் ஸ்கேம்ன்றது நமக்கு ஓரளவுக்கு அறிவு இருக்குது, தெரியுது. இப்போ அப்பா அம்மா வந்து ஒரு ஊரில் இருக்கவங்க, அவங்களுக்கு இதை பற்றின போதிய அவேர்னஸ் இல்லை. அப்போது இந்த இடத்துல நான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லலைன்னா எங்கள் அப்பா அம்மாவும் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நாளைக்கு அவங்க வந்து காசு இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்? ஏன்னா இவங்க சொல்கிற வார்த்தை அப்படி. வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் கூட இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஒரு நாளைக்கு இருபது நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், இத்தனை ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் போதும், இத்தனை மடங்கு ரிட்டர்ன்ஸ்ன்றாங்க. இப்போ இதனால் எத்தனை குடும்பம் பாதிக்கும்ன்றதை பாருங்க. அப்போ அந்த இடத்துல தான் நமக்கு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நம்ம இன்னைக்கு தப்பிச்சிட்டோம், நம்ம தப்பிச்சிட்டோமே, நமக்கு பிரச்சனை இல்லையன்ட்டு நம்ம நகர்ந்து போய்கிட்டே இருக்க முடியாது. இப்போ எத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்க, எத்தனை குழந்தைங்க பாதிக்கப்படுவாங்க. இப்போ தொடர்ச்சியான இந்த மாதிரி செய்திகளை பார்த்துக்கிட்டே வரோம். இப்போ அமலா சாஜின் மட்டும் இல்லை, இப்போ நடிகை வந்து பார்த்தீங்கன்னா நடிகையும் செய்கிறாங்க, இப்போ நடிகரும் செய்கிறாங்க, எல்லாருமே இந்த வேலையை செய்கிறாங்கன்னும் போது அப்போ நம்மளால் இதை பொறுத்துக்கிட்டு இருக்க முடியல. அதுதான் இங்கே காரணமாக இருக்குது நான் பேசுகிறதுக்கு.
சரி, இப்போ மக்களுடைய தேடுதலே எப்படின்னா, அவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருந்தா பணம் அப்படின்றது தான் மக்களுடைய தேடுதலா இருக்கு. ஸோ அப்படி பாக்குறப்போ புது புது இன்ஃப்ளூயன்ஸ் வந்து புதுசு புதுசா ஒன்று கிரியேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த புதுசா கிரியேட் பண்றதை வந்து நம்ம எப்படி ஸ்டாப் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போது மக்களுக்கு என்ன தேவையோ அதை கிரியேட் பண்ணுறாங்க, அதை இன்வென்ட் பண்ணுறாங்க, அதை மக்கள்கிட்ட கொண்டு வராங்க. நியாயம். தேவையில்லாத விஷயம் தானே வருது. சீட்டாடணுன்றது தேவையில்லை. இப்போ நீங்களும் நானும் இன்னைக்கு சீட்டு இல்லைனா உயிர் வாழ மாட்டோமா என்ன? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சீட்டாடலனா ட்ரேடிங் பண்ணலன்னா இங்கே உயிர் வாழ முடியாதுன்னா கிடையாது. இப்போ மக்களுக்கு தேவையான அத்தியாவசியம் ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்சர் புக் சஜஷன் பண்ணுறாங்களா, பெரிய இன்ஃப்ளூயன்சர், பெய்டு ப்ரொமோஷன் பண்ணுற இன்ஃப்ளூயன்சர் புக் சஜஷன் பண்ணுறாங்களா, இந்த ஆத்தரை தேடி படிங்க, இந்த நாவலை தேடி படிங்கன்னு ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்சர் கிடையாது. ஆனால் புக் சஜஷன் பண்ணுறாங்க. யாருன்னா கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் பண்ணுறாங்க. அதுக்குன்னு ஒரு சில பேஜஸ் இருக்குது, அவங்க தான் இதை பண்ணுறாங்க. அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கன்னா அவங்கள்ட்ட மாரல் அண்ட் எத்திக்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுதான் வித்தியாசமாக இருக்குது. அப்போ நாங்கள் தேவைப்பட்ட ப்ராடக்ட்டை தானங்க எடுத்துகிட்டு வரணும். எங்கள்கிட்ட மேக்கப் ப்ராடக்ட் கொண்டு வரீங்களே, நான் ஏன் ஃபவுண்டேஷன் போடணும், நான் ஏன் வெள்ளையாகணும்? அப்போ அந்த ஸ்டீரியோ டைப் இந்த சொசைட்டியில் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு ஒரு கார்பரேட்டு மார்க்கெட் பண்ணுறான்.
அந்த மார்க்கெட்டுக்கு தேவைப்படுற அந்த ஒரு பொம்மையை கையில் வச்சு ஆட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த கையாக கார்பரேட் இருக்கு, ஆட்டப்படுற பொம்மையாக இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம இன்ஃப்ளூயன்சருங்களுக்கும் சேர்த்து பேசணும். பா எங்கே நீங்கள் விக்டிம் ஆக்குறீங்கப்பா, நாங்கள் எழுந்துட்டோம், புரியுது, நீங்கள் எங்களை ஏமாத்துறீங்கன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், நீங்களும் ஒரு இடத்துல ஏமாற்றப்படுறீங்கப்பா. இப்போ நான் நாளைக்கே ஒரு பிரச்சனை வருதுன்னு வைங்க, இப்போ சீட்டு விளையாடி நான் ஏமாந்துருக்கேன்னு வைங்க, நான் யாரை போய் கேட்க முடியும்? அந்த க ரம்மி கம்பெனியோட ஓனர் நமக்கு தெரியாது, எங்கே வேணால் தேடுங்க, அவ்வளோ சீக்கிரம்லாம் எடுக்க முடியாது, கஷ்டம். அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண இன்ஃப்ளூயன்சர் சட்டையை தான் போய் பிடிப்பேன், உன்னால தான்டா நான் காசு கட்டினேன்னு. அந்த இன்ஃப்ளூயன்சர் என்ன பண்ணுவான், அவங்களுக்கு யார் கொலாபரேஷனுக்கு வந்தாங்களோ அவங்கள்ட்ட போய் கேட்பான். அவர் என்ன சொல்லுவார், நீங்கள் என்னங்க நியாய தர்மத்துக்காக பண்ணீங்க, காசு வாங்கிட்டு தானே பண்ணீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருவான். அப்போ இந்த இடத்துல அவங்க ஒரு நிர்பந்த கைதியாக மாறிடுவாங்க. ஒட்டுமொத்த கம்யூனிட்டியுமே இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஏன் அமைதியாக இருக்காங்கன்னா அவங்களால ஒன்றும் பண்ண முடியல, கை நீட்டி காசு வாங்கிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், இப்போ நான்லாம் உங்களை பேசணும்னு உங்களுக்கு அவசியமா? யாரோ ஏதோ ஒரு மூலையில் இருந்தவனா இன்னைக்கு நான் வந்து ஒட்டுமொத்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் தப்பு பண்ணுறவங்க எல்லாரையும் நான் அட்ரஸ் பண்ணுறேன். இப்போ உங்களுடைய இமேஜ் எல்லாம் உடையுது இல்லை, நீங்கள் உங்கள் டெக்கோரமை மெயின்டைன் பண்ணணுமா இல்லையா? அப்போ நீங்கள் காசுக்கு வெளில போயிட்டீங்கன்ற அந்த பேச்சு நீங்கள் தேவையா அப்படின்றத நம்ம திருப்பி திருப்பி இங்கே அழுத்தி தான் அழுத்தி கேட்க வேண்டியதாக இருக்குது.
ஸோ இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸை வந்து நம்ம தடுக்கிறதுக்கு சில விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. பட் இன்னும் இன்னும் வந்து மக்கள் போய் விழுந்துட்டு தானே சார் இருக்காங்க. அதுக்கு நம்ம என்னதான் பண்ண முடியும் கடைசியில?
மக்கள் வந்து இப்போது அந்த ஹீரோ ஒர்க்ஷிப்னு ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது, அதை செய்யக்கூடாது. ஒரு சின்ன திரையில் ஒரு ஒரு நடிகர் இருக்காருன்னா அவர் ஒரு நடிகராக மட்டுமே பார்க்கணும், அந்த திரைப்படத்தை ஒரு திரைப்படமாக மட்டுமே பார்க்கணும். வெளியே வந்ததுக்கப்புறமாவும் அவரை தன்னுடைய வாழ்க்கையோட கடவுளாக ஏற்றுக்கக்கூடாது. அதே பிரின்சிபல் தான் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கும் வருது. அவங்க ஒரு கண்டென்ட்டை போடுறாங்கன்னா அந்த கண்டென்ட்டை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அவங்க தான் வந்து கிரேட்டுன்ற இடத்த நோக்கி நகரக்கூடாது. அந்த இப்போ ஒரு இது வந்து நிறைய இப்போ நான் சொல்ல போகிறது வந்து நிறைய பெண் இன்ஃப்ளூயன்சர் இந்த விஷயத்தை ஃபேஸ் பண்ணுறாங்க. அவங்க போடுற கண்டென்ட் என்னமோ அதெல்லாம் பார்க்கறதே இல்லை. அந்த பொண்ணு அழகாக இருக்கா இல்லையா, அந்த பொண்ணு அப்ஜெக்டிவாக தான் பார்க்குறாங்க. இப்போ இதனால இன்ஃப்ளூயன்சர்ஸுங்களுக்கும் பிரச்சனை வருது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எங்களுடைய கமெண்ட்ஸ் தப்பாக வருதுன்ற. அப்போ மக்கள் இந்த இடத்துல சரியா இருக்கணும், மக்கள் மேலேயும் இந்த இடத்துல தப்பாக இருக்குது. நீ ஒரு பொண்ணு கண்டென்ட் கரெக்டாக போடுதா இல்லையான்றதை பார்க்காம நீ ஃபாலோ பண்ணுறனா நம்மளுடைய மாரல் அண்ட் எத்திக்ஸ் தப்பாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒரு இன்ஃப்ளூயன்சர் நம்ம தான் வளர்த்து விடுறோம். அவங்க எந்த ப்ராடக்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் இப்போ நான் இந்த இடத்துல மீண்டும் மீண்டும் பெரியாருடைய ஒரு வார்த்தையை நான் சொல்ல விரும்புவேன். என்னன்னா பெரியார் சொல்லுவார், ஒரு வார்த்தை ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன்னு வை, அதை நானே சொல்கிறேன்னா கூட உன்னுடைய சுய அறிவுக்கு அது ஒத்துக்காத வகையில் இருக்கிற போது நீ அதை ஏற்றுக்காதன்ற. அப்போது யார் எந்த விஷயத்த சொன்னாலும் நம்ம நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்போ இது கரெக்டாக இருக்குமா இல்லையான்றதை நம்ம ஃபஸ்ட்டு யோசிச்சோம்னா தான் நம்மளை யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஏமாற்ற முடியாது. இது இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு மட்டும் இல்லை, இந்த அரசியல்வாதிக்கும் பொருந்தும், சினிமா நடிகர்களுக்கும் பொருந்தும், எல்லாருக்குமே இது பொருந்தக்கூடிய.
அப்போ மக்கள் வந்து மாறணும் அப்படின்னு சொல்றீங்க.
சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஏமாத்துறோம் முதல்ல நிறுத்தணும். அவன் ஏமாத்துவான், அவன் ஏமாத்துறான்னு நமக்கு தெரிஞ்சாதான் அதை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்க முடியும். இப்போ அதுதான் என்னுடைய பதிலாக இருக்கு. மக்கள் திருந்தணுன்றது கிடையாது, மக்கள் விக்டிமு. அவன் ஏமாத்துறான்னு நமக்கு தெரியணுன்ற, அவன் ஏமாத்துறான் இன்னைக்கு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஏமாத்துறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தான் நான் வந்து பேசுறேன். இப்போ நான் திருந்தி சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஏமாத்திக்கிட்டே இருந்தான்னா மாறாது. அப்போ அவன் ஏமாத்துறான்னு நமக்கு தெரியணும்.
சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸுக்கு வந்து கடைசியா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
இப்போ என்னன்னா கடைசியாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இத்தனை லட்சம் மக்கள் உங்களை நம்பி ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ அத்தனை லட்சம் மக்களினுடைய நம்பிக்கையின் பாத்திரமாக நீங்கள் விளங்கணும். ஆனால் நீங்கள் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது. நம்பிக்கை துரோகம் செய்கிறீங்கன்னு சொல்கிறோம், அதை ஏற்றுக்கிட்டு அதை மாற்றிக்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை எந்த இடத்துல கொண்டு போய் வச்சோமோ அதே இடத்துல வச்சு அழகு பார்க்க நாங்கள் தயார். இல்லை நாங்கள் இந்த பிரச்சனையை மழுப்புவோம், உங்கள் மேலே தப்பை திருப்பி விடுவோன்ற சொன்னீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துக்கு போனீங்களோ மறுபடியும் எந்த இடத்துக்கு இருந்தீங்களோ அதே இடத்துக்கு வருவீங்கன்றதை புரிஞ்சுக்கணும்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை வந்து எங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.